கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா தீங்கு செய்ய முடியாது. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளை சுற்றிலும் தீமைகள் நடைபெறுகிறது. நிறையவே நமக்கு தீமை செய்ய நினைக்கிறாங்க, தீங்கு செய்ய நினைக்கிறாங்க. ஒன்றை மட்டும் தீர்மானிச்சுக்கோங்க, தீமை யார் செய்தாலும் அதை கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். ஆதியாகமம் ஐம்பது இருபதுல யோசேப்பு தீமை செய்த தன்னுடைய அண்ணமாரை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆதியாகமம் ஐம்பது இருபதுல, எனக்கு நீங்கள் தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனா இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு நன்மையாக கத்த முடிய பண்ணினார். ஒருவேளை அவங்க நினைக்கலாம், நம்ம தீங்கு செய்துட்டோம் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. யோசேப்புடைய சாப்டர் முடிஞ்சிச்சு, யோசேப்பு அழிந்து விட்டான், யோசேப்புங்கிற பெயர் இல்லாமல் போய்விட்டது. ஆனா ஒரு புது யோசேப்பு முளைத்தான். யார் தீமை செய்தாங்களோ தீங்கு செய்தார்களோ அவர்களே அந்த மனிதனிடத்துல போய் நின்னாங்க. ஒரு காரியத்தை நம்புங்க, யார் உங்களுக்கு இதுவரைக்கும் தீமை செய்தாங்களோ அதெல்லாம் கர்த்தர் நன்மையா மாற்ற பண்ண போகிறார். அவர்கள் உங்க கிட்ட வரும்படி செய்ய போகிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? செப்பனியா மூணு பதினஞ்சு, இஸ்ரவேலின் மகாராஜா உன் நடுவிலே வாசமாயிருப்பான், இனி தீங்கை காணாதிருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுவரைக்கும் நம்ம பல தீமைகளை பார்த்துருக்கிறோம், பல வேதனைகளை கண்டிருக்கிறோம். தீமை வரும் பொழுதெல்லாம் நம்முடைய இருதயம் உடைந்து போகும். ஒரு தாயார் கண்ணீர் மல்கு என்று சொன்ன வார்த்தை, ஐயா நான் தான் மூத்த மகள், என்னுடைய மூணு தங்கச்சும் நான் தான் முதல்ல வேலை பார்த்தேன். என் மூணு தங்கச்சியுடைய வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். நான் திருமணம் செய்யாமல் என்னுடைய மூணு தங்கைக்கும் திருமணம் செய்து கொடுத்தேன். கடைசியில் ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒன்றுக்கும் உதவாத ஒரு நபரை நான் திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் அந்த மூன்று சகோதரிகளும் எனக்கு சொல்ல முடியாத தீங்கை தீமையை செய்தார்கள்.
கர்த்தர் என்று சொன்னா, நான் சத்துருவை விலக்குவேன், உன் நடுவில் நான் இருக்கிறேன், நீ தீங்கை காண மாட்டாய். யார் யாரெல்லாம் எனக்கு தீமை செய்தாங்களோ அவர்கள் எல்லாரும் உணரும்படிக்கு என்னை நன்மையினால, ஆசீர்வாதத்தினால, செல்வத்தினால, செழிப்பினால, பெயர்னால, புகழ்னால நிரப்பினான். அப்பந்தான் உன்னை கண்டுகிட்டேன், தீமை செய்கிறாங்களா அது நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லி. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு காரியம் சொல்லட்டுமா? ஒருத்தரும் உங்களுக்கு தீமை செய்ய முடியாது. பாருங்க, யாக்கோபு இருபது வருஷம் தன்னுடைய மாமனார் இடத்துல வேலை பார்க்குறான். சொல்லப்போனால் அடிமையா இருக்கிறான்னு வச்சுக்கலாமே. பத்து முறை சம்பளத்தை மாத்துறாங்க, பத்து முறை. யாக்கோப்பால ஒன்றும் சொல்ல முடியல. ஆனால் ஒரு நாள் யாக்கோபு லாபானை விட்டுட்டு ஆண்டவர் சொன்னபடி தம் மனைவி, பிள்ளைகள், அவனுடைய எல்லா சொத்துக்களையும் கொண்டுட்டு வரும் பொழுது யாக்கோப்பை கொன்னுடணும், அழிச்சிடணும்னு சொல்லி ஒரு வெறியோட லாபான் அவனுடைய ஆண் பிள்ளைகள் எல்லாரும் புறப்படுறாங்க. நடந்தது என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பதுல கர்த்தர் லாபானுக்கு தரிசனமாகி என் மகன்கிட்ட நன்மை அன்றி தீமை ஒன்று பேசாதபடி எச்சரிக்கையாயிரு. ஆண்டவரை எச்சரித்தா செய்ய முடியல தீமை, உங்களுக்கும் தீமை செய்ய முடியாது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இதுவரைக்கும் என்னென்ன தீமைகளை அனுபவித்தார்களோ அத்தனை நன்மையாய் மாறட்டும். இனி யாரும் எந்த பிசாசும் இவர்களுக்கு தீமை செய்ய முடியாது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். தீமை செய்ய முடியாது. நன்மை, கிருபை, செல்வம், செழிப்பு உங்களை தொடரும்.